Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். மேற்கு வங்கம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் நியூ ஜல்பைகுரி ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருந்த பயணிகள் ரயில் மீது, அதாவது கஞ்சன்ஜங்கா அப்படிங்கிற பயணிகள் ரயில் மீது வந்து சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கிறது. சரக்கு ரயில் வந்து பின்னாடி இருந்து வந்து மூன்று பெட்டிகள், கடைசி மூன்று பெட்டிகள்ல இருந்தவங்க வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இப்போதைக்கு வந்து மீட்பு பணி வந்து போயிட்டு இருக்குது, விரைந்திருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ்லாம் வந்து அங்க விரைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் கிடைச்ச தகவல் படி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்கிறது. மீட்பு பணி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறனால வந்து எந்த ஒரு உறுதியான தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் முதல் கட்ட விசாரணையில வந்து பலர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், கடைசி மூன்று பெட்டியில இருந்தவங்க தான் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கிறது. மீட்பு பணி விரைவில் நடைபெற்று யாருக்கும் பெருசா பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ மூலமா நம்ம ஒரு ப்ரேயர் வச்சுக்கோம். இன்னும் டீட்டெயில்ஸ் எதுவும் கிடைச்சா அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.